ஒரு கதை சொல்லட்டுமா சார்? போன வாரம் ஒரு கதை சொன்ன ஞாபகம் இருக்கா? அந்த கதையை நீங்க திருப்பி சொல்வீங்களா? சரி, யாருக்கு தெரியுமோ வந்து எனக்கு அப்புறமா சொல்லுங்க. இந்த வாரமும் ஒரு கதை, அதே போல ஒரு கதை. சரியா? ரைட், கதைக்கு ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சிடலாம் சார்.
ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல ஒரு பெரிய ஆலமரம். ஆலமரத்துக்கு அந்த பக்கம் ஒரு சின்ன குளம். ஆலமரத்துக்கு இந்த பக்கம் ஒரு கொல்லனுடைய வீடு. கொல்லன்னா தெரியுமா?
கத்தி சுத்தி இரும்பு சம்பந்தப்பட்ட இதுவெல்லாம் செய்வாங்க சார்.
அந்த பொருட்கள் செய்யறவங்களுக்கு கொல்லன்ட்டு பேரு.
போடா சார்.
அந்த வீட்டுல இருந்த கொல்லனுடைய மனைவி என்ன பண்ணுவாங்க, இந்த ஆலமரத்தை தாண்டி குளத்துல போய் தண்ணி எடுக்கிறதுக்கு போவாங்க. இப்படி அவங்க போகும்போது ஆலமரத்துல ஒரு புறா ஒன்று இருந்தது. அந்த புறா என்ன பண்ணுச்சு, அந்த ஆலமரத்து பொந்துல முட்டை இட்டு வச்சிருந்தது. இந்த கொல்லனுடைய மனைவி தண்ணி எடுக்க போனாங்களா, போகும்போது என்ன பண்ணிட்டாங்க, அந்த புறாவுடைய முட்டையை எடுத்துட்டு வந்துட்டாங்க. இந்த புறா இற தேட போன புறா வந்து என்ன பண்ணுச்சு, திரும்பி வந்து அந்த பொந்துல பார்த்தா முட்டையை காணோம். அது மரத்துக்கு கீழே பாக்குது, அங்க பாக்குது, இங்க சுத்தி சுத்தி தேடுது, என்ன பண்ணல, முட்டை இல்லவே இல்லை. இப்ப புறாவுக்கு ஒரு சந்தேகம் வந்தது, இந்த பக்கமா அடிக்கடி போயிட்டு வர்றது யாரு, கொல்லனுடைய மனைவி.
கொள்ளனுடைய மனைவி.
அப்ப அவங்க தான் எடுத்திருப்பாங்கன்னு முடிவு பண்ணி நேரா கொல்லனுடைய மனைவி கிட்ட போச்சு. கொல்லனுடைய மனைவி கிட்ட போயிட்டு, அக்கா அக்கா இது போல வந்து ஆலமர பொந்துல இருந்த என்னுடைய முட்டையை காணோம், அக்கா நீ அதை பாத்தீங்களா அப்படின்னு கேட்டுச்சான். என்னது, ஆலமரத்து பொந்துல இருந்த முட்டையா? அதெல்லாம் நான் பார்க்கல, போ போ போ, இடத்த காலி பண்ண கிளம்பு அப்படின்ச்சான். எப்பயுமே ஒருத்தவங்க வந்து கேள்வி கேட்கும் போது கோவப்படுறாங்கன்னா அவங்க மேல தப்பு இருக்குன்னு அர்த்தம். கரெக்டா? இப்ப இந்த புறாவுக்கு அவங்க மேல சந்தேகம் அதிகமாகி போச்சு. அந்த புறா அங்கிருந்து போற மாதிரி தெரியல. திரும்ப கேக்குது, அக்கா அக்கா எடுத்திருந்தா குத்துருங்கக்கா அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேக்குது. ஆனா அவங்க என்ன பண்ணல, இல்ல இல்ல அதெல்லாம் எனக்கு முடியாது, உன்னால என்ன பண்ண முடியும் பண்ணிக்க போ அப்படின்னு சொல்லி திருத்தி விட்டாங்க. இது புறா போயிட்டு அந்த அவங்க கூட போயிட்டு சண்டை போட முடியுமா? இல்ல. இப்போ அது உதவிக்கு வந்து என்ன பண்ணுது, ஆட்களை தேடுறாங்க. அப்படியே என்ன பண்ணுச்சு, கொல்லனுடைய மனைவியுடைய வீட்டுக்கு பின்னாடி போனாங்க. அங்க போனாக்கா அவங்க தோட்டத்துல நிறைய வந்து செடியெல்லாம், காய்கறி செடியெல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. அந்த இடத்துல ஒரு முள்ளமன்றி ஒன்று இருந்தது. இவங்க நேரா அந்த முள்ளமன்றி கிட்ட போயிட்டு, அண்ணா அண்ணன் என்னுடைய முட்டையை திருடின கொல்லனோட மனைவியோட தோட்டத்தை கிளறி விடணும் அப்படின்ச்சான். முள்ளமன்றி சொல்லிச்சான், இல்ல இல்ல எனக்கு இப்ப பசி எடுக்கல, அதனால நான் போயிட்டு எதையும் கலர மாட்டேன், நீ வேற யாராச்சும் பார்த்துக்கோ அப்படின்ச்சான். அந்த இடத்துல ஒரு வேடன் இருந்தானா. அந்த வேடன் கிட்ட போயிட்டு, அண்ணா அண்ணன் என்னுடைய முட்டையை திருடின கொல்லனோட மணியோட தோட்டத்தை கலராத முள்ள மன்றியை நீ அம்பால் அடி அப்படின்ச்சான். இல்ல இல்ல அதை அடிச்சு எனக்கு என்ன கிடைக்க போகுது, ஏதோ பறவைகிறவனா எனக்கு நல்லதா இருக்கும், இதுல எனக்கு ஒரு புண்ணியமும் இல்லை, அதனால அதை விட்டு நான் அடிக்க மாட்டேன்ட்டாரான். பக்கத்துல வந்து என்ன பண்ணிச்சான், ஒரு எலி ஒன்று இருந்துதான். எலி கிட்ட போயிட்டு, அண்ணா அண்ணன் என் முட்டையை திருடின கொல்லனோட மணியோட தோட்டத்தை கிளறாத முள்ளமன்றி அடிக்காத வேடனுடைய அம்புடைய நானை கடிச்சிடு.
எலி என்ன சொல்லிச்சான், ஆஹா எனக்கு வேற ஏதாச்சும் வேலை இருந்தால் கொடு, இது என்னால் செய்ய முடியாதுன்னுச்சான். சரி, பக்கத்துலேயே போனாக்கா ஒரு பூனை இருந்துதான். பூனை கிட்ட போயிட்டு, அண்ணா அண்ணன் என் முட்டையை தெரியுன கொல்லனோட மணியோட தோட்டத்தை கலராத, முள்ளமன்றி அடிக்காத, வேடனுடைய அம்புடைய நாணை கடிக்காத, எலியே நீ பிடிச்சிக்கோ. இல்லை இப்பதான் வந்து என்ன பண்ணிட்டேன், வயிறு முட்டை சாப்பிட்டு வந்துட்டேன், இப்போ எனக்கு பசி இல்லை, நான் அதை பிடிக்கலன்னுச்சான். பக்கத்துல பார்த்தா ஒரு நாய் வந்துதான். நாய்கிட்ட போயிட்டு, அண்ணன் அண்ணன் என் முட்டையை தெரியுன கொல்லனோட மணியோட தோட்டத்தை கலராத, முள்ளமன்றி அடிக்காத, வேடனுடைய அம்புடைய நாணை கடிக்காத, எலியை பிடிக்காத பூனையை நீ கடின அப்படின்ச்சான். எனக்கும் பூனைக்கும் சண்டை இருக்கிறது உண்மைதான், ஆனா இப்போ நாங்கள் சமாதானம் ஆயிட்டு நான் கடிக்க மாட்டேன் அப்படின்ச்சான். அந்த பக்கமா என்ன பண்ணாரா, ஒரு வயசான தாத்தா தாடியும் கிடியுமா வச்சுக்கிட்டு தடியை உணிக்கிட்டு அப்படியே வந்தாராம் குளத்துக்கு பக்கமா. அங்க வரும்போது தாத்தா கிட்ட போச்சான். தாத்தா கிட்ட போயிட்டு, தாத்தா தாத்தா என் முட்டையை திருடின கொல்லனோட மணியோட தோட்டத்தை கிளறாத, முள்ளமன்றி அடிக்காத, வேடனுடைய அம்புடைய நாணை கடிக்காத, எலியை பிடிக்காத, பூனையை கடிக்காத நாயை உன் தடியில ஓங்கி டம்முன்னு அடி தாத்தானிச்சான். வயசான காலத்துல நான் நாயை அடிச்சு அது என்ன கடிச்சு அதெல்லாம் என்னால் முடியாதுப்பா விடுப்பா, நானே வந்து குளிருக்கு என்ன பண்றேன், இங்க குளிர் காயலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, நீ வேற யாராச்சும் பாருப்பான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, அங்க இருந்த சத்தையெல்லாம் ஒன்னா சேர்த்து நெருப்பு உண்டாக்கி குளிர் காஞ்சிட்டு இருந்தாராம். இந்த புறா நேரா நெருப்பு கிட்ட போச்சான். நெருப்பு கிட்ட போயிட்டு, அண்ணா அண்ணன் என் முட்டையை தெரியுன கொல்லநாடு மணியார் தோட்டத்தை கலராத, முள்ளமன்றி அடிக்காத, வேடனுடைய அம்புடைய நானே கடிக்காத, எலியை பிடிக்காத, பூனையை கடிக்காத, நாயை அடிக்காத, தாத்தாவுடைய தாடியை நெருப்பு பிடிச்சி கணிச்சான். இது பார்த்தது, ஐயோ அந்த நெருப்பு என்ன அவரு தான் உருவாக்குனாரு, அவரை போய் நான் பத்திக்கிறதா என்னால முடியாதுன்னுச்சான். பக்கத்துல யார் இருந்தது? குளம். குளத்துல என்ன இருந்தது? தண்ணி. நேரா தண்ணி கிட்ட போச்சான். தண்ணி கிட்ட போயிட்டு, அண்ணன் அண்ணன் என் முட்டையை தெரின கொல்லனோட மணியோட தோட்டத்தை கலராத, முள்ளை மன்றி அடிக்காத, வேடனுடைய அம்புடைய நானே கடிக்காத, எலியை பிடிக்காத, பூனையை கடிக்காத, நாயை அடிக்காத, தாத்தாவுடைய தாடியை எரிக்காத நெருப்பை நீ அணைச்சிட்டு நினைச்சான். நான் எப்படி போய் அணைக்க முடியும், என்னால முடியாது நினைச்சான். அந்த பக்கமா என்ன பண்ணிச்சான், ஒரு பெரிய யானை குளத்துல குளிக்கலான்னு வந்துதான். அது வந்து என்ன பண்ணிச்சான், உள்ள குளத்துல இறங்கி குளிக்கிறதுக்கு போகும்போது இந்த புறா என்ன பண்ணிச்சு, யானை கிட்ட போச்சான். யானை கிட்ட போயிட்டு, அண்ணா அண்ணன் என் முட்டையை தெருன்ன கொல்லண்டாடு மணியோட தோட்டத்தை கலராத, முள்ளமன்றி அடிக்காத, வேடனுடைய அம்புடைய நாணை கடிக்காத, எலியை பிடிக்காத, பூனையை கடிக்காத, நாயை அடிக்காத, தாத்தாவுடைய தாடியை எரிக்காத, நெருப்பு அணைக்காத தண்ணியை நீ கலக்கி விட்டுரு அப்படின்ச்சான். யானை பார்த்து, நானே ஒரு வாரமா குளிக்காம இப்பதான் குளிக்கலான்னு வந்திருக்கிறேன், இதை கலக்கி விட்டா நான் எப்படி குளிக்க முடியும், என்னால முடியாது அப்படின்ச்சான். அந்த நேரம் பார்த்து ஒரு கட்டெரும்பு வந்துதான். இந்த கட்டெரும்பு யாருன்னா புறாவுடைய ஃப்ரெண்டு, நண்பன். எப்போ புறா மரத்துல உட்காந்துருக்கும் போது வேடன் வந்து அம்பூட வந்தான். அந்த கதை தெரியுமா? அப்ப அந்த எறும்பு தான் தண்ணியில அந்த எறும்பு வந்து தண்ணியில இருக்கும் போது புறா இலையை கிள்ளி போடும். அவர் வந்து காப்பாத்தினாரா, அதுக்கு உதவி பண்றதுக்காக என்ன பண்ணும், புறாவை வேடன் அடிக்கும் போது காலை கடிச்சு காப்பாத்தோம் இல்லையா, அப்போ ஃப்ரெண்டு அவங்க ரெண்டு பேரும். அந்த எறும்பு அந்த பக்கம் வருமா. அந்த எறும்பு பார்த்தோன்னே புறாவை பார்த்தோன்னே, என்ன நண்பா ஒரே சோகமா இருக்க, என்ன ஆச்சுன்னு கேட்குமா. நேரம் எறும்பு கிட்ட போயிட்டு, நண்பா நண்பா என்னுடைய முட்டையை தெரியுன கொல்நாடு மணியோட தோட்டத்தை கலராத, முள்ளை மன்றி அடிக்காத, வேடனுடைய அம்புடைய நாணை கடிக்காத, எலியை பிடிக்காத, பூனையை கடிக்காத, நாயை அடிக்காத, தாத்தாவுடைய தாடியை எரிக்காத, நெருப்பு அணைக்காத, தண்ணியை கலக்காத யானையை நீ எனக்காக கடிப்பியா? இவ்வளவுதானே, நண்பனுக்காக இது கூட பண்ண மாட்டானா, எப்படி கடிக்கிறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன பண்ணிச்சான், அப்படியே யானை மேல குடுகுன்னு ஏறி போயிட்டு தும்பிக்கைக்குள்ள போயிட்டு என்ன பண்ணிச்சான், நொறுக்குன்னு ஒரு கடிக்க வச்சுதான். யானைக்கு வலி தாங்காம என்ன பண்ணிச்சான், பொத்துன்னு எகிரி ஒரு குதி குதிச்சுதான். குதிச்ச குதியில தண்ணி அப்படியே தெரிச்சு வந்து என்ன பண்ணிச்சான், நெருப்புல பாதி அணைச்சிருச்சான். நெருப்பு கோவப்பட்டு, தாத்தா நீ அப்பவே நாய் வச்சிருந்தா நான் அணைஞ்சிருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிச்சான், கப்பு நெருப்பு பிடிச்சிச்சான் தாத்தா தாடியில. வயசான தாத்தா ஐயோ நெருப்பு பிடிச்சான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, நெருப்பு அணைச்சிட்டு கீழே விழுந்து எடுத்து என்ன பண்றாரு, தடியை இருந்து பக்கத்துல இருந்த தடியை பார்த்தா தடி எடுத்தாரு. இப்ப எங்க போனார், நாயை பார்த்தாரு. இந்த நாயால தானே என் தாடி போச்சுன்னு சொல்லிட்டு நாய் ஓங்கி ஒரு அடி வச்சாரான். நாய் வலி தாங்க வலி தாங்காம என்ன பண்ணிச்சான், நேரா பூனையை தேடிட்டு போச்சான். பூனை அப்பதான் பார்த்துட்டு இருந்து பூனையை போயிட்டு என்ன பண்ணிச்சான், போ அப்படின்ச்சான். பூனை அப்படின்ட்டு என்ன பண்ணிச்சான், யாரை தேடி போச்சான், எலியை தேடி போச்சு. எலியை போயிட்டு அதை ஒரு புடுங்க புடுங்க நேரா பார்த்தது. அந்த வேடன் வந்து ஒழுங்கா இருந்தானாக்கா நமக்கு இந்த பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு வேடன் என்ன பண்ணாரு, அப்பதான் அப்படியே அசந்து மரத்தை கீழே உட்காந்து அப்படியே தூங்கிட்டு இருந்தாரு. அந்த வில்லு பக்கத்துல இருந்தது. நேரா போச்சு. அந்த நான் இருக்குல்ல கயிறு, அது போய் கடை கடன் கரு கரு கருன்னு கச்சி வச்சுச்சு. இந்த நேரம் வந்து ஜில்லுன்னு காத்தடிக்க காத்து வச்சா எனக்கு தூக்கம் கலைஞ்சு போச்சு. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு நிமிந்து பார்த்தாக்கா மேல வந்து ஒரு பெரிய பறவை உட்காந்துருக்கு. ஆஹா நமக்கு நல்ல வேட்டை கிடைச்சான்னு சொல்லிட்டு அந்த அம்பை வில்லு எடுத்து பின்னாடி இருந்து அம்பு எடுத்து வச்சு என்ன பண்ணாரு, இழுத்து விட்டாரு. போல, ஏன் போல, நான் அறுத்துக்கிச்சு. யார் அறுத்தது, எலியே அறுத்துட்டு. ஆஹா இதுக்கெல்லாம் காரணம் முள்ளமன்றி தான் சொல்லிட்டு என்ன பண்ணுச்சு, புதுசா ஒரு நாணம் இழுத்து கட்டிட்டு அம்பு எடுத்து யார் மேல விட்டாரு, முள்ளமன்றி மேல டொருக்குன்னு விட்டாரு. முள்ளமன்றி மேல போய் அது குத்தி முள்ளமன்றி வலி தாங்காம அந்த அம்மாவோட தான் நமக்கு இந்த பிரச்சனை சொல்லிட்டு என்ன பண்ணுச்சு, தோட்டத்தை கலரி விட்டுச்சு. கட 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 கடன்னு கலரி விட்டுச்சு. அந்த பக்கமா வந்து யார் வந்தாங்க, அந்த கொல்லமன்றி மணி அந்த பக்கம் வந்தாங்களாம். அந்த பக்கம் வந்துட்டு என்ன பண்றாங்க, ஐயோ என் தோட்டம்லாம் போச்சே என் தோட்டம்லாம் போச்சேன்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்றாங்க, அவங்க புறாவை போய் தேடினாங்களாம். புறா கிட்ட போயிட்டு, புறா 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 மன்னிச்சுட்டு நான் பண்ணது தப்பு தான், நான் உன் முட்டையை திருப்பி கொடுத்துட்றேன், இந்தா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு புறா முட்டையை திருப்பி கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த முன்ன மன்றியும் என்ன பண்ணிச்சான், விட்டுட்டு இடத்த விட்டு போயிடுச்சான். ஸோ இந்த கதை இப்படி முடிஞ்சுது. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், அடுத்தவங்க பொருளுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஆசைப்படக்கூடாது. உதவி கேட்டு வந்தாக்கா முடிஞ்சா உதவி நம்ம என்ன பண்ணணும், செய்யணும். எப்பவுமே நமக்கு ஒரு ஆபத்துல இருந்தா உதவி பண்றது யார் முதல்ல வருவாங்க, நண்பன் முதல்ல வருவான். அப்போ அடுத்தவங்க பொருளுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஆசைப்படக்கூடாது. ஓகே சரியா? கதை நல்லா இருந்ததா? குட். இதை மனப்பாடம் பண்ணி என்ன பண்றீங்க, அடுத்த வாரம் சொல்றீங்க. ஓகேவா? குட். ம் ம் ஸ்டார்ட் பண்ணிக்கோ.